அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் சொல் பேச்சை கேட்காமல் நடந்து கொள்ளக்கூடிய கணவன்மார்களாக இருந்தால் நீங்கள் சொல்லக்கூடிய நல்லது எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல், உனக்கு என்ன தெரியும், நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நான் செய்வதுதான் சரி என்று, அவர்கள் வழிதான் சரியான வழி என்று பிடிவாத குணத்துடன் இருக்கக்கூடிய கணவன்மார்களை பெண்களே நீங்கள் உங்கள் வசப்படுத்தி கொள்ள வேண்டுமென்றால் செய்ய வேண்டியது என்ன, அதை எவ்வாறு செய்வது, எந்த நாளில் செய்வது, இதை செய்வதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். சொல் பேச்சு கேட்காத பிடிவாத குணம் கொண்ட கணவன்மார்களை அன்பால் திருத்த முடியாமல், அழுது புரண்டு திருத்த முடியாமல், பயமுறுத்தியும் திருத்த முடியாமல் இருக்கக்கூடியவராக நீங்கள் இருந்தால் இந்த ஒரு முறையை மட்டும் செய்தால் போதும், அவர்கள் உங்களுக்கு உங்கள் சொல் பேச்சுக்கு கட்டுப்பட்டு பெட்டி பாம்பாக அடங்கிவிடுவார்கள். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அடங்காத கணவனையும் பெட்டி பாம்பாக அடக்கச் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி தயார் செய்த வெள்ளி தாயத்துகள் நம்மிடம் கிடைக்கின்றது. இதை வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சகோதரிகள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு குடும்பத்தை நல்லபடியாக நடத்த வேண்டும் என்று உங்கள் கணவரை நீங்கள் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். தாயத்து வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சகோதரிகள் உங்களுடைய பெயர், உங்களுடைய கணவனின் பெயர், இந்த இரண்டு விவரங்களையும் உங்களுக்கு தெரிந்திருந்தால் இருவருடைய ராசி நட்சத்திர விவரங்களையும் தெரியப்படுத்தும் பொழுது உங்கள் கணவர் உங்கள் சொல் பேச்சு கேட்டு எப்போதும் நடக்க உதவக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி முறையாக மந்திரங்கள் உருவேற்றி உங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த வெள்ளி தாயத்தினை உங்கள் கணவருக்கு ஏதாவது ஒரு நல்ல காரணமாக சொல்லிவிட்டு பௌர்ணமி தினத்தில் கிழக்கு பக்கமாக அவரை நிற்க வை அவருடைய இடுப்பில் நீங்கள் கட்டிவிட்டால் போதும், உங்களுடைய சொல் பேச்சை அந்த நாள் முதல் அவர்கள் கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். இந்த வெள்ளி தாயத்து தயார் செய்யும் முறை, அதில் பயன்படுத்தக்கூடிய முறைகள் ஆகியவற்றை நாம் இந்த காணொளியில் சொல்லாமல் இருப்பதற்கு காரணம், இது கணவன் manaivi இருவரும் ஒற்றுமையாக இருந்து குடும்பத்தை நல்ல முறையில் கொண்டு செல்வதற்கு உதவக்கூடியது. இந்த முறையை தவறான விஷயங்களுக்கு யாரும் பயன்படுத்திவிடக்கூடாது. எல்லோருக்கும் எல்லா மூலிகையும் கிடைக்காமல் இருப்பதில்லை. பலருக்கு பலவிதமான மூலிகைகள் பற்றிய பொது அறிவு என்பது இப்போதெல்லாம் நிறையவே இருக்கும். எனவே அதுபோன்ற மூலிகைகளை பயன்படுத்தி தவறான விஷயங்களுக்கும் அவர்கள் செய்யக்கூடாது என்பதற்காகவும், முழுக்க முழுக்க கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதனால் தேவைப்படுபவர்கள் மட்டும் வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் இதில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளை நாம் தெரியப்படுத்தவில்லை. கணவனை கட்டுக்குள் கொண்டு வந்து பெட்டி பாம்பாக அடங்கச் செய்யக்கூடிய இந்த கணவன் வசிய தாயத்து தேவைப்படக்கூடிய சகோதரிகள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளையும் தேவையான அளவில் தாயத்துகளையும் பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த தாயத்தினை கண்டிப்பாக பௌர்ணமி தினத்தில் மட்டுமே கட்ட வேண்டும். அதனால் அந்த நாட்களில் கட்ட வாய்ப்புள்ள சகோதரிகள் வாங்கி பயன்படுத்துங்கள். இந்த பௌர்ணமி இல்லை என்றால் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வேண்டுமென்றாலும் அதற்கு முன்பாகவே நீங்கள் உங்களுடைய விவரங்களை எமக்கு தெரியப்படுத்தி உங்களுக்கான தாயத்துகளை நாங்கள் தயார் செய்து தர கால அவகாசம் கொடுத்தால் கண்டிப்பாக மற்றவர்களுக்கும் இந்த தாயத்தானது கிடைக்கும். இது கணவன் மனைவி குடும்பத்தினை நல்ல முறையில் நடத்தி செல்ல உதவக்கூடியது என்பதனால் வெள்ளி தாயத்தை உங்களுக்கு மிக குறைந்த விலையில், குறிப்பாக நமது காணொளிகளை பார்த்து வரக்கூடிய சகோதரிகளுக்கு குறைந்த விலையில் கொடுக்கின்றோம். தேவைப்படும் சகோதரிகள் வாங்கி பயன்படுத்தி முழுமையான பலனை பெற முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.